கீழே சுருள் வடிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண் தொடரில் எத்தனை இடங்களில் ஒரு எண்ணின் மடங்கு அவ்வெண்ணை தொடர்ந்து வந்துள்ளது? இந்த கணக்குகளுக்கு நமக்கு பெருக்கல் வாய்ப்பாடு தெளிவா தெரிஞ்சிருந்தா ஈஸியா நம்ம விடையளிச்சிடலாம். அம்புக்குறிகள் போற திசையிலேயே எண்களை பார்த்துட்டு வாங்க. ஒன்பது அதோட இரு மடங்கு தான் பதினெட்டு. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். மீண்டும் ஒன்பது அதோட இரு மடங்கு பதினெட்டு கொடுத்திருக்காங்க. அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். இதே மாதிரி பார்த்துட்டே வாங்க. மொத்தம் பதினைந்து இடங்கள்ல ஒரு எண்ணும் அதோட மடங்கும் இங்க இடம் பெற்றிருக்கு. அப்ப ஆப்ஷன் சி பதினைந்து தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள வட்டத்தில் எத்தனை முறை ஏ என்ற எழுத்து வந்துள்ளது? கொடுக்கப்பட்டிருக்க படத்துல ஏ எத்தனை முறை வந்திருக்குன்னு எண்ணி பாருங்க. மொத்தம் ஒன்பது முறை ஏ வந்திருக்கு. அப்ப ஆப்ஷன் பி ஒன்பது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள வட்டத்தில் எத்தனை முறை மூன்று என்ற எண்ணும் ஐந்து என்ற எண்ணும் வந்துள்ளன? முதல்ல மூன்று அப்படிங்கிற எண் எத்தனை முறை வந்திருக்குன்னு எண்ணுங்க. மொத்தம் எட்டு முறை வந்திருக்கு. அடுத்ததா ஐந்து அப்படிங்கிற எண் எத்தனை முறை வந்திருக்குன்னு எண்ணுங்க.
ஐந்தும் இங்க எட்டு முறை வந்திருக்கு. அப்ப எட்டு கமா எட்டுங்கிறதா சரியான விடை. அது ஆப்ஷன் பில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கடிகாரத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள நேரத்திற்கு தொன்னூற்றி இரண்டு நிமிடங்கள் முன்பு மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் இடையே உள்ள கோணம் என்னவாக இருந்திருக்கும்? கடிகாரத்துல இப்ப காட்டுற நேரம் பாருங்க, மணி மூன்று முப்பத்தி இரண்டு அப்படின்னு காட்டுது. இதுக்கு தொன்னூற்றி இரண்டு நிமிடங்களுக்கு முன்பா மணி என்னவா இருந்திருக்கும்? தொன்னூற்றி இரண்டு நிமிடங்கள் அப்படிங்கிறத நம்ம மணிக்கணக்குல மாத்தணும்னா ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் அப்படின்னு கிடைக்கும். ஒரு மணி நேரம் முப்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு முன்னாடி மணி என்னவா இருந்திருக்கும்? ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடினா ரெண்டு முப்பத்தி ரெண்டா இருந்திருக்கும். இன்னும் ஒரு முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் நம்ம முன்னாடி போனோம்னா மணி கரெக்டா ரெண்டு அப்படின்னு நமக்கு இருந்திருக்கும். இப்ப ரெண்டு மணினா நமக்கு கோணம் என்ன? ஒரு மணி நேரத்துக்கு இடைப்பட்ட கோணம்னா முப்பது டிகிரி. அப்ப இங்க இரண்டு மணி, அப்ப பனிரெண்டுக்கும் இரண்டுக்கும் நடுவுல அறுபது டிகிரி கோணம் உருவாகும். அப்ப ஆப்ஷன் ஏ அறுபது டிகிரி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. கடிகாரத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள நேரத்திற்கு நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் கழித்து மணிமுள்ளிற்கும் நிமிடமுள்ளிற்கும் இடையே உள்ள கோணம் என்னவாக இருக்கும்? கடிகாரத்துல இப்ப காட்டுற நேரம் பாருங்க, மணி மூன்று நாற்பத்தி மூணா இருக்கு. இன்னும் நாற்பத்தி ஏழு நிமிடங்களை இது கூட நம்ம கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நான்கு மணி முப்பது நிமிடங்கள். அப்போ மணிமுள் நாலுக்கும் அஞ்சுக்கும் நடுவுல இருக்கும், நிமிடமுள் ஆறுக்கு நேரா இருக்கும். ஒரு மணி நேரத்திற்கு இடைப்பட்ட கோணம் முப்பது டிகிரி. இங்க நாலுக்கும் அஞ்சுக்கும் நடுவுல மணிமுள் இருக்கிறதுனால அதுல பாதியான பதினைந்து தான் வரும். மீண்டும் ஐந்துக்கும் ஆறுக்கும் இடைப்பட்ட கோணம் முப்பது. அப்ப முப்பது பிளஸ் பதினைந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. கீழே சுருள் வடிவில் ஒரு எண் தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் அடுத்தடுத்த எண்களின் கூடுதல் ஒரு பகா எண்ணாக அமைகிறது என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எண்களை பார்த்துட்டே போகணும். அடுத்தடுத்த எண்களோட கூடுதல் பகா எண்ணா அமையணும்னு சொல்லியிருக்காங்க. பகா எண்ணா என்னது? ஒன்றாலையும் தன்னாலையும் மட்டுமே வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். உதாரணத்துக்கு நம்ம ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு இதெல்லாம் சொல்லலாம். இப்ப நம்ம அடுத்தடுத்த எண்களை கூட்டும் போது எங்கெல்லாம் பகா எண் வருதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாருங்க, ஒன்பது ஒன்பது இதை கூட்டினா பதினெட்டு, அது ஒரு பகா எண் கிடையாது. அடுத்ததா ஒன்பது அஞ்சு இதை கூட்டினா பதினான்கு, அதுவும் ஒரு பகா எண் கிடையாது. அடுத்ததா அஞ்சு ஆறு அதை கூட்டினா பதினொன்னு, இது ஒரு பகா எண்.
அடுத்ததா ஆறு ஒன்பது கூட்டினா பதினஞ்சு, அது ஒரு பகா எண் கிடையாது. அடுத்ததா ஒன்பது மூணு கூட்டினா பனிரெண்டு, அது ஒரு பகா எண் கிடையாது. அடுத்ததா மூணு ஒன்னு கூட்டினா நாலு, நாலு ஒரு பகா எண் கிடையாது. அடுத்ததா ஒன்னு ஒன்னு கூட்டினா ரெண்டு, ரெண்டு ஒரு பகா எண். அப்ப இதை நம்ம எண்ணிக்கையில எடுத்துக்கலாம். அடுத்ததா மூணு ரெண்டு கூட்டினா அஞ்சு, அது ஒரு பகா எண். அடுத்ததா எட்டு அஞ்சு கூட்டினா பதிமூணு, அது ஒரு பகா எண். அடுத்ததா நான்கு மூணு கூட்டினா ஏழு, அது ஒரு பகா எண். இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கு மொத்தம் இருபது கிடைக்குது. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. படம் ஏயில் உள்ள ஆனால் படம் பியில் இல்லாத மூன்று குறும்படங்கள் யாவை? இங்க படம் ஏ மற்றும் படம் பி ஒப்பிட்டு அடிச்சு கொடுத்துட்டே வந்தோம்னா நம்ம ஏல இருந்து பில இல்லாத குறும்படங்களை கண்டுபிடிச்சிட முடியும். அடிச்சு கொடுத்துட்டே வாங்க. அடிச்சு கொடுத்ததுக்கு பின்னாடி படம் ஏல இருந்து படம் பில இல்லாத குறும்படங்களை பாருங்க. ப்ளூடூத் சிம்பிள் இருக்கு, துடைப்பத்தோட சிம்பிள் இருக்கு, அடுத்து காயின் அடுக்கி வச்ச மாதிரியான சிம்பிள் இருக்கு. அப்ப இது மூணு தான் படம் ஏல இருந்து பில இல்லாதவை. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.